வணக்கம் நண்பர்களே. Israel Palestine update, அண்மை செய்திகள். அண்மை செய்திகள் என்னெல்லாம் வந்திருக்குன்னு பார்ப்போம். நிறைய அண்மை செய்திகள் இருக்குது. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஒன்று வந்து பூபி ட்ராப்பில் சிக்கிய 2 israel வீரர்களை பற்றிய செய்தி. அப்புறம் israel மீது ஈரானுக்கு ஏன் இப்போ கோபமாகிறது, அப்புறம் ஹமாஸின் முன்னேற்றங்கள் என்ன, ராஃபாவில் நடக்கக்கூடிய சண்டைகள் என்ன, இது போன்ற செய்திகளை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் கிருஷ்ணவேலின் நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.
பூபி ட்ராப் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பார்ப்பதற்கு அங்கே வந்து ஏதோ அப்பாவிகளாக எதிரி சிக்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு செட்டப்பை பண்ணி எதிரி எவன் அவங்க மேலே சண்டைக்கு வரானோ அவனை சிக்க வைக்கிறது, அப்படி ஒரு வேலையை தான் செஞ்சுருக்கிறாங்க hamas. வடக்கு gaza பகுதியில் hamas செட் பண்ணி வச்சிருந்த ட்ராப்பில் வந்து அழகாக தொக்கா வந்து israel படைகள் சிக்கி கொண்டது. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா ஒரு மேஜர் ஒருத்தர், இத்தாய் ஷெய்ஃப் அப்படின்னு பேர், இன்னொரு கமாண்டர் ஒருத்தர் இஃப்தாஃப் சஹார் அப்படின்னு பேர். இவர்கள் 2 பேரும் வசமாக சிக்கி அங்கேயே ஸ்பாட்லேயே செத்து போயிட்டாங்க. இது வந்து ஹமாஸுக்கு கிடைத்த மற்றொரு பெரிய வெற்றி அப்படின்னு சொல்லலாமா? சொல்லலாம். ஆனால் இதை தொடர்ந்து பார்த்தோம்னா hamas வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ஃபைட்டர் ஜெட் இருக்குது பார்த்தீங்களா, அதை இன்னும் கொஞ்சம் மாற்றி வடிவமைத்து நிறைய வெடிபொருட்களை ஏற்றி கொண்டு செல்கிற மாதிரி ஃபைட்டர் ஜெட்டை ஆல்டர் பண்ணியிருக்காங்க. இதன் மூலமாக அவர்களின் தாக்குதல் வான்வெளியிலும் இப்போது hamas தனது தாக்குதல்களை தொடங்கியிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதே போலவே இன்னொரு செய்தி என்னென்னு பார்த்தோம்னா, hezbollah வந்து ஏற்கனவே வந்து நம்ம சொன்னோம் நேற்று, அந்த கோலன் ஹைட்ஸ் பகுதிகளில் syria வோட பகுதிகளையும் தாக்கியிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து israel என்ன பண்ணும், israel எப்போவுமே பண்ணக்கூடிய வேலை என்னென்னா, நான் ஒன்று அடித்தா நீ என்னை திருப்பி அடிக்கணும் அப்படின்றது தான் சண்டை. இஸ்ரேலோட வேலை எப்போவுமே எப்படி இருக்கும்னா, நீங்கள் என்ன அடிச்சிங்க அப்படின்னா உடனே நான் போய் உங்கள் தம்பி, உன் தங்கச்சி, உன் பொண்டாட்டின்னு எல்லோரும் போய் அடிக்கிறதுன்ற மாதிரி வேலையை தான் பண்ணும். இங்கே காசாலேயும் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, hamas வந்து தொடர்ந்து idf மேலே தாக்குதல் நடத்துது. ஆனால் பதிலுக்கு idf என்ன பண்ணிகிட்டு இருக்கு, பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்துது. இப்போது hezbollah வந்து உன்னுடைய இராணுவ தளத்தை தாக்குனா நீ என்ன பண்ணணும், ஹெஸ்புல்லாவோட இராணுவ தளத்தை போய் தாக்கணும். ஆனால் அவன் என்ன பண்ணியிருக்கான் தெரியுங்களா, syria வோட பார்டரில் இருக்கக்கூடிய ஈரானோட இராணுவ பேஸை போய் தாக்கியிருக்காங்க.
கேட்டால் iran தான் hezbollah க்கு சப்போர்ட் பண்ணுது, அதனால அங்கே போய் அடிக்கிறோம். டேய், முதல்ல நீ உன்னை அடித்தவனையே நீ இன்னும் திருப்பி அடிக்கலை, அதை விட்டுட்டு ஈரானை போய் எதுக்கு கேட்குற? இப்போ இந்த சண்டையில் நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே கவனித்து பாருங்களேன், எப்போ பார்த்தாலும் எல்லாருமே சேர்ந்து ஈரானை பிடிச்சி வம்பிழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம ஆரம்பத்துலேருந்து நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன், இந்த பிரச்சனை வந்து இவர்கள் வந்து israel palestine பிரச்சனையே கிடையாது. இவர்களுக்கு நோக்கமே வந்து எப்படியாவது ஈரானை சீண்டி விட்டு சீண்டி விட்டு அவனை எப்படியாவது சண்டைக்கு உள்ளே வர வச்சுட்டு, இது வந்து இஸ்ரேலோட உள்நாட்டு பிரச்சனை, அதில் நீ எப்படி உள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா உள்ளே வந்து ஈரானை காலி பண்ணணும் அப்படின்ற திட்டத்தோடு தான் இவர்கள் இயங்கி கொண்டு இருக்கிறார்கள்ன்றதை நாம் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டோம். ஆனால் அதை யாரும் பெருசாக எடுத்துக்கலை. ஆனாலும் இப்போவும் பாருங்கள், hezbollah வந்து கோலன் ஹைட்ஸில் தாக்குனா இவர்கள் பதிலுக்கு எங்கே போய் அடிக்கிறாங்க? ஈரானோட இராணுவ தளத்தை போய் அடிக்கிறாங்க. அப்போ இதன் நோக்கம் என்ன? எப்படியாவது ஈரானை சண்டைக்கு உள்ளே இழுத்துட்டு வரணும். இதை தானே அவர்களோட நோக்கமாக நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இஸ்ரேலின் முன்னாள் பிரதமர் ஒருத்தர் தெளிவாக சொல்லியிருக்காரு, நீங்கள் ராஃபாக்குள்ளே போய் சண்டைக்கு போகிறது ரொம்ப தப்பு. ராஃபாக்குள்ளே போனீங்கன்னா அது வந்து தேவையில்லாத வேலை, egypt நாட்டுக்கும் இஸ்ரேலுக்குமான அமைதி ஒப்பந்தத்தை மீறும் செயலாக மாறும் அப்படின்றாங்க. ஆனால் அதுக்கு பதில் வந்து israel சொல்கிறது என்ன சொல்லிக்கிட்டு இருக்குது, yahya sinwar வந்து ராஃபாவில் தான் இருக்கார், அதனால தான் நாங்கள் அந்த இடத்த தாக்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றாங்க. இன்னொரு பழி என்ன போடுறாங்கன்னா, yahya sinwar வந்து egypt நாட்டுக்கு தப்பி போயிருக்கலாம் அப்படின்றாங்க. இது வந்து வேணும்னே எகிப்தை வந்து சண்டைக்குள்ளே இழுக்கிறதுக்கு உண்டான ஒரு வேலை தான். ஏன்னா சின்வார் வந்து தப்பிச்சு போனாரா இல்லையான்றது சின்வார் வந்து பேட்டி கொடுத்தா தான் தெரியும். மற்றபடி நீங்களாக சொல்லிக்கிட்டு இங்கே தான் இருக்கார், இங்கே தான் இருக்கார், இல்லைன்னா தப்பிச்சு போயிட்டார் தப்பிச்சு போயிட்டாருன்னு பொய்க்கதையாக பொய்யா சொல்லிக்கிட்டே தெரியறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இந்த முன்னாள் பிரதமர் என்ன தெளிவாக சொல்கிறாரு, நெத்தன்யாகு ராஃபா பகுதியிலிருந்து தன்னுடைய படைகளை திரும்ப பெறணும், அதுதான் நல்லது. யாருக்கு? இஸ்ரேலுக்கு நல்லது. ஏற்கனவே உலக நாடுகள் முழுவதும், குறிப்பாக அமெரிக்கா பிரிட்டனை தவிர மற்ற உலக நாடுகள் அனைவரும் இந்த இஸ்ரேலை எதிர்த்து தான் பேசுகிறாங்க. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்பு தவறுன்னு தான் எல்லா நாடுகளும் பேசுது. ஆனால் இப்போ ஏற்பட்ட ஒரு சூழலில் தேவையில்லாமல் நீங்கள் ராஃபா பகுதியில் போய் இப்படி சண்டை போடுறது தப்பு அப்படின்னு சொல்லி அவங்க israel நாட்டு முன்னாள் பிரதமரே ஒருத்தர் பேட்டி கொடுக்குறார். நிலவரங்கள் இப்படி இருக்கும்போது நெத்தன்யாகு இதை பற்றி எந்த கவலையும் இல்லாமல், ஒரு புறம் பாரிஸில் அமைதி பேச்சுவார்த்தை நடக்குது, இன்னொரு புறம் கத்தாரில் அமைதி பேச்சுவார்த்தை நடக்குது. இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துக்கிட்டே இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இவர் என்ன பண்ணிகிட்டு இருக்காரு, ராஃபா பகுதியை முழுமையாக அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமாக இறங்கிட்டு இருக்கிறார். இது எல்லாவற்றுக்கும் மகுடம் வைத்தார் போல ஒரு வேலையை இது israel செஞ்சுருக்கு. என்ன செஞ்சுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று அதாவது 29ஆம் தேதி பிப்ரவரி மாதம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்னோம், எய்டு வந்திருக்கு, ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்கு, கட்டார்லேருந்து வந்திருக்கு, ஜோர்டான்லேருந்து கூட வந்திருக்கு, இதில் சவுதியிலேருந்து வந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதில் வேறு ஏர் ட்ராப் வேறு பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் பார்த்தோம். சரி, இந்த மக்களுக்கு அதுலேயும் வந்து ஒரு ஃபோட்டோவில் கூட பார்த்தோம். அதாவது அந்த ஒரு மூட்டை மாவு கிடச்சிருக்குன்னு சொல்லி அந்த மனுஷன் அவ்வளோ சந்தோஷமாக ஒரு ஆள் போயிட்டு இருந்தார். இப்போ இது எல்லாத்துக்கும் மேலே என்ன அந்த 29ஆம் தேதி நடந்திருக்குன்னா, எய்டு பொருள் நமக்கு கிடைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலை 4 மணி, பிப்ரவரி 29ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கே, 4 மணிக்கே போவாங்களா சார்னா, பசி இருந்தால் பசியில் இருந்து பார்த்தா தெரியும், போவாங்க. 4 மணி இல்லை 3 மணிக்கு கூட போனாலும் போவாங்க. 4 மணிக்கே காலையில் கிளம்பி போய் அந்த இடத்துல நின்றுருக்காங்க. அந்த எய்டு கொடுக்குற இடத்துக்கு இவங்க நெருங்கி போனால் படைகளை வச்சு சுடுறாங்களாம், கதறாங்க எல்லாரும். அந்த வீடியோலாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. உணவு உதவி பொருட்கள் வந்திருக்கு, அந்த உதவி பொருட்களை வாங்கலான்னு போனால் இராணுவத்தை வச்சு ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்குறாங்களாம். அப்போ இவங்க நோக்கம் வந்து நல்லா தெளிவாக தெரிஞ்சு போச்சுங்களா? இவர்களின் நோக்கம் வந்து hamas கிடையவே கிடையாது. இவர்களின் நோக்கம் முழுக்க முழுக்க நம்ம ஏற்கனவே ஒரு தடவை சொன்னோமே, அந்த பென் கொரியன் கால்வாய் திட்டம், அதை நிறைவேற்றுறதுக்கு இந்த gaza பகுதியை மொத்தமாக காலி பண்ணாதான் முடியும். அப்படி காலி பண்ணாதான், ஏன்னா ஒரு கப்பல்லே போகிற அளவுக்கு இடம் வேணும். அதுவும் ஒரு வழி பாதை இல்லை, இரு வழி பாதை. ஒரு கப்பல் இங்கேருந்து போகணும், இன்னொரு கப்பல் அந்த பக்கமும் வரணும். அப்போ 2 கப்பல்கள் ஒன்றுக்கு ஒன்று இடிச்சிக்காமல் போகிற அளவுக்கு இடம் வேணும்னா அந்த மொத்த gaza பகுதியும் காலி பண்ணால் தான் முடியும். அதனால தான் இவர்கள் தொடர்ந்து இந்த மக்களை அழிக்கிறாங்க. இவன் வந்து உதவி பொருட்கள் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, எகிப்துக்காரன் உதவி பொருட்கள் தரேன்றான், அதையும் உள்ளே அலோவ் பண்ணாமல் அந்த எல்லையை ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுருக்கிறாங்க. சரி, ஏர் ட்ராப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃப்ரான்ஸும் மற்ற நாடுகளும் முயற்சி எடுத்து கொண்டாந்து அங்கே உணவுப் பொருட்கள் மற்ற மருந்து பொருட்களை கொண்டாந்து போட்டால் அந்த பொருளை போய் எடுக்க போனால் சுடுறாங்க. எவ்வளோ கொடூரமான விஷயம் பாருங்களேன். நல்ல கண்ணுக்கு நேராக பாருங்களேன், ஒருத்தன் பசியும் பட்டினியுமா இருப்பான், அங்கே சாப்பாடு இருக்கும், அந்த உணவுப் பொருளை போய் எடுக்கிறதுக்காக போகிறோன்னா அடித்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கண்ணுக்கு நேராக உதவி பொருட்கள் இருக்குது, போய் எடுக்க முடியாது. அதுக்காக காலையில் 4 மணிலேருந்து நின்றுட்டு இருந்த மக்கள் துப்பாக்கியால் சுடுபட்டு செத்துருக்குறாங்க. இதுதான் நடந்திருக்கு. இது வந்து எவ்வளோ ஒரு குரூரமான ஒரு சிந்தனை பாருங்களேன். அதுதான் இந்த இடத்துல பார்க்குறோம். குரூரத்தின் உச்சகட்டமாக israel நடந்து கொள்ளுது அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல நம்ம பதிவு செய்ய வேண்டியிருக்கு. தொடர்ந்து அடுத்த அப்டேட் வந்த உடனே மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத வாய்ஸ் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோன்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்கள்.